வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
பெரிய நடிகர் ஆயிட்டீங்கன்னா வாழ்றதுக்கு வீட்டை கொடுக்க மாட்டாங்க, ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவாங்க. கட்டி வாழ்றதுக்கு பொண்ணை கொடுக்கலன்னா ஆள்றதுக்கு மண்ணை கொடுத்துருவாங்க. அது அந்த உயரத்துக்கு போற வரைக்கும் படாத பாடுபடணும். எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலிக்கும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரை வாத்தியார் என்று அழைத்தார்கள் என்றால், இன்னைக்கு இன்னைக்கும் நீங்க அவருடைய சண்டை காட்சியில பாருங்க, பிரம்மாண்டமா விளையாடுவார். இந்த திரைக்கலை மேம்படணும். திரைப்படம்லாம் நம்மள எல்லாரும் சொல்லுவாங்க, அது சினிமா கரப்பயிலுங்க, இது சினிமா கரப்பயிலுங்க. உங்களுக்கு தெரியாது, சினிமாவில ஒருத்தன் இருக்கிறாருன்னா அவருக்கு வீடு கிடைக்கிறது கஷ்டம், கட்டி வாழ்றதுக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். ஆனா பெரிய நடிகர் ஆயிட்டீங்கன்னா வாழ்றதுக்கு வீட்டை கொடுக்க மாட்டாங்க, ஆள்றதுக்கு நாட்டை கொடுத்துருவாங்க. கட்டி வாழ்றதுக்கு பொண்ணை கொடுக்கலன்னா ஆள்றதுக்கு மண்ணை கொடுத்துருவாங்க. அது அந்த உயரத்துக்கு போற வரைக்கும் படாத பாடுபடணும், படாத பாடுபடணும். ஆனால் நீங்கள் வெல்வதற்கு கடுமையான உழைப்பு ஒன்றை தவிர வழியே கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வலிக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது வயதுல தான் அவர் கதாநாயகனாக ஆகிறார். அதற்கு முன்னாடி ஆழ்ந்த அடர்த்தியான வறுமை. நாடகத்தில் அவர் நடித்துக் கொண்டிருக்கும் போது பாடத்தை படிக்க போய் நடிக்க போனால் மதிய உணவு கிடைக்கும். ஆனால் மற்றவர்களெல்லாம் அந்த ஒருவேளை உணவுக்காக அவர்கள் பாடம் படிக்க அந்த நாடகத்தை நடித்து பார்க்க நடிக்க போய்விடுகிற பொழுது தன் வயிற்று பசியை பொருட்படுத்தாத அவர் சிலம்பு கற்றுக்கொள்ள சென்று விடுவார். அந்த வயதில் யோசிச்சு பார்க்கணும், பசியோட பட்டினி கிடந்த அந்த சிலம்பு கலையை கற்றுக்கொண்டதால் தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவரை வாத்தியார் என்று அழைத்தார்கள் என்றால், இன்னைக்கு இன்னைக்கும் நீங்க அவருடைய சண்டை காட்சியில பாருங்க, பிரம்மாண்டமா விளையாடுவார். ஏன்னா எனக்கு சிலம்பு தெரியுங்கிறதுனால சொல்றேன். அதோட சண்டையில வந்து நீங்க அவரை மாதிரி சண்டை காட்சிகள், நாங்கெல்லாம் வந்து புரூஸ்லி சண்டையை போட்டு பார்ப்போம், ரெஃபரன்ஸ், அப்புறம் ஜாக்கி சான், அப்புறம் ஜெட்லிலாம் போ. ஆனால் எம்ஜிஆர் அவருடைய சண்டை எது தடை, எது அடி, எப்படி தவிர்க்கணும், எப்படி அடிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் சண்டை செய்யறதுக்கு இன்னைக்கு எந்த நடிகரும் இல்லை. இன்னைக்கு ஒரே அடியில விழணும்.
அப்படிலாம் ஒரே அடியில ஒருத்தர் தூக்கி அங்க போய் விழுகிற மாதிரிலாம் அடிக்க முடியாது. அது உண்மையிலே சண்டை தெரிஞ்சவனு ஒத்துக்க மாட்டான். அந்த சண்டை காட்சி வரும்போது ஒண்ணு வெளியில போயிடணும், தலை குனிஞ்சுக்கிடுவான். அது ஆனால் அவருடைய படத்தை நீங்க போட்டு பாருங்க. அந்த கடுமை கடுமையான உழைப்பை கொட்டியதால் தான் மங்காத புகழ் பெற்று இன்று வரை தமிழக மக்களின் மனதில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம் அவருடைய உழைப்பு. எளிதில் புகழ் வராது என் உடன் பிறந்தார்களே, அப்படிலாம் தொட்டு விட முடியாது. பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியர் பெரியவர் இறந்து விட்டார். அவர் சொல்றாரு, ஒருவன் வெற்றியடைந்து புகழ் பெற்றுட்டான்னா அதை நினைச்சு நீ பொறாமப்படாத. அந்த இடத்திற்கு வர அவன் கொடுத்திருக்க விலை இருக்குல்ல, வலி இருக்குல்ல, அவன் சுமந்து வந்த வலி, ஏச்சு, பேச்சு, அவமானம், அதை ஒரு தடவை நீ திரும்பி பார்த்தீங்கன்னா யார் மேலும் உனக்கு பொறாமை வராது வெற்றி அடைந்தவன் மேல. அப்படி அவ்வளவு உழைப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் என் உடன் பிறந்தார்களே, வெற்றிக்கு ஒரே வழிதான் இருக்கிறது, கடுமையான உழைப்பு. அதை தவிர வழி கிடையாது.
I like.